திண்ணை ஒரு தலைமுறை நினைவுகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு மதுரை அருகே ஒரு சிறிய கிராமம், வில்சந்தை. அந்த கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு திண்ணை இருக்கும். மாலையில் பக்கத்து வீட்டு பிள்ளைகளெல்லாம் அந்த திண்ணையில்தான் விளையாடுவார்கள். பெரியவர்கள் அங்கேயே உட்கார்ந்து பேசுவார்கள். மழை பெய்தாலும் கூட திண்ணை என்பது நம் மனசுக்கே ஒரு ஓய்வு இடம். முருகன் என்கிற ஒரு பையன் இருந்தான். பத்து வயது. அவன் தந்தை சின்ன பண்ணை வேலை பார்த்தவர். ஆனால் வீட்டில் ஒரு பெருமை, அந்த வீட்டின் திண்ணை. அது சிமெண்ட் பதிப்பு இல்லாமல் பழைய சிவப்பு செங்கல் பதிப்பில் இருந்தது. ஒவ்வொரு செங்கலும் ஒரு கதை சொல்லும். முருகனுக்கும் அவன் நண்பன் சந்தோஷுக்கும் திண்ணைதான் உலகம். அங்குதான் ஹோம்வொர்க், அங்குதான் விளையாட்டு, அங்குதான் சண்டை, அங்குதான் சமாதானம். ஒரு நாள் மதியம் முருகன் திண்ணையில் உட்கார்ந்திருந்தான். அவன் தாத்தா ஒரு பழைய ரேடியோ போட்டு வானொலி கலைச்சாரம் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போ பக்கத்து வீட்டு காளி மாமா ஓடி வந்தார். "ஐயா, திண்ணையில பாம்பு இருக்கு" என்று கத்தினார். அனைவரும் பீதி. எல்லாம் ஓடிச் சென்று பார்த்தாங்க. பாம்பு இல்லை, ஒரு பழைய கயிறு மட்டும். அதையும் முருகனே பிடித்து தூக்கி, "மாமா, இது பாம்பு அல்ல, உங்கள் சைக்கிள் டயர் கயிறுதான்" என்றான். கிராமம் முழுக்க சிரிப்பு வெடிச்சது. அந்த நாள் திண்ணை நகைச்சுவையின் மேடையானது. மழை வந்தாலே அந்த திண்ணை முழுக்க தண்ணீர் துளிகள் விழும் சத்தம். முருகனும் அவன் அம்மாவும் அங்கே உட்கார்ந்து சுட்ட காரசார பஜ்ஜி சாப்பிடுவார்கள். அம்மா சொல்லுவார், "திண்ணை இருக்கிற வீடு விட்டு வெளியே போனா மனசு வெறுமையா இருக்கும்பா." அது முருகனுக்கு புரியவில்லை அப்போ. ஆனால் பின்னாளில் அந்த வார்த்தை அவனோட வாழ்க்கையையே மாற்றச் செய்தது. ஒரு மாலை திண்ணையில் யாருமில்லாத நேரம். முருகன் மட்டும் பாடம் படிக்கிறான். அப்போ திடீரென்று திண்ணையின் ஒரு செங்கல் கீழே ஒலி வந்தது. டக் டக். அவன் கையிலிருந்த விளக்கை எடுத்தான். செங்கலை ஓரமாக எடுத்து பார்த்தான். அங்கு ஒரு பழைய இரும்பு பெட்டி. அதை திறக்க அவனுக்கு பயம். அப்பா இல்லாத நேரம். ஆனா ஆர்வம் வெற்றி பெற்றது. அவன் திறந்தான். அதுல பழைய நாணயங்கள், சில கடிதங்கள், ஒரு கருப்பு வெள்ளை புகைப்படம், ஒரு தெரியாத மனிதன். கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது, "இது என் கடைசி இரவு. என் ரகசியம் இங்கேயே புதைந்திருக்கும்." முருகன் நடுங்கினான். அடுத்த நாள் அவன் தந்தையிடம் சொன்னான். தந்தை திண்ணையிலே உட்கார்ந்து அந்த கடிதத்தை பார்த்தார். கண்கள் கலங்கின. அது அவன் தந்தையின் பெரியப்பா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டில் காணாமல் போனவர். அவரோட சொத்து குற்றச்சாட்டில் ஊரிலிருந்து வெளியேறி மறைந்தவர். அந்த நாணயங்கள் அவருடைய நினைவுகள். திண்ணையில்தான் அவன் கடைசி தடம். அந்த திண்ணைதான் மறந்து போன ஒருவரின் கதையை மீண்டும் உயிர்ப்பித்தது.
அந்த நாளிலிருந்து முருகனின் தந்தை அந்த திண்ணையை புதுப்பித்தார். அவன் சொன்னார், திண்ணை என்பது சும்மா ஒரு சுவர் அல்ல. அது நம்ம குடும்பத்தின் வரலாறு. அங்கே நம்ம மூத்தோர் சுவாசம் இருக்கு, நம்ம நினைவுகள் இருக்கு. முருகன் இப்போது பெரியவர், மெக்கானிக் வேலை செய்கிறார். அவன் வீட்டு முன்பும் அதே திண்ணை மாதிரி ஒரு ஃப்ரேமிங் செய்து வைத்திருக்கிறார். அவன் குழந்தைகள் அங்கே விளையாடும்போது அவன் மனசு ஒருமுறை இரண்டாயிரத்தி ஐந்துக்கு சென்று விடுகிறது. ஒவ்வொரு வீட்டிலும் திண்ணை இருந்த அந்த காலம் நம்ம மனசுகளையும் இணைத்தது. இன்று வீடுகள் பெரிதாகிவிட்டன, ஆனா மனங்கள் சிறிதாகிவிட்டன. திண்ணை இல்லாத வீடு வெறும் கட்டிடம்தான். ஆனா திண்ணை இருக்கிற வீடு நினைவுகளால் நிரம்பிய மனசு கொண்ட வீடு. நம்ம வீட்டின் திண்ணை போல நம்ம வாழ்க்கையிலும் ஒரு நினைவு இடம் இருக்கணும். அங்கே நம்ம உண்மையையும் அன்பையும் நம்பிக்கையையும் வைக்கணும்.